நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தின்படி, ஆமாம், நான் வாசிக்கிறேன். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வேதம் சொல்லுது. கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க இந்த வசனத்தை? தேவனுடைய வார்த்தை எத்தனை பேர் நம்புறீங்க? உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவானா? கையை தட்டி அப்படின்னு எக்கச்சக்க ஆசீர்வாதம். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க ஒரு ரெண்டு வாட்டி. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இதுல எதெல்லாம் எதெல்லாம் கோடு போடணும்? முக்கியமான வார்த்தை உண்மையுள்ள மனுஷன் கோடு போட்டுறணும். அடுத்து பரிபூரண ஆசீர்வாதங்களை ஆமா பெறுவான். எல்லாத்தையுமே கோடு போட்டுற வேண்டியதுதான். எல்லாமே முக்கியம்தான் சொல்றேன். ஆமா, முதல்ல பாயிண்ட் உண்மையுள்ள மனுஷன், அடுத்த பாயிண்ட் பரிபூரண, அடுத்து ஆசீர்வாதங்களை எக்கச்சக்கம் பெறுவான். ரொம்ப முக்கியமான வார்த்தை பெறுவான். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, நீங்க உண்மையா இருக்கும்போது அழகா பெற்றுக்கொள்வீங்க. பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு சொந்தமாகத்தான் இருக்கு. நீங்க சுதந்திரிக்கணும், அவ்வளவுதான் மேட்ரு. பெறுவானாலே அதான் சுதந்திரிக்கணும். ஆமென். இந்த வார்த்தையை சாதாரணமா கடந்து போயிடவே கூடாது. இன்னைக்கு கர்த்தர் திடீர்னு எனக்கு சொன்னாங்க இந்த வார்த்தையை. ஆமா, ஆ, ஒரு செயல் நம்ம செஞ்சோடனே, நான் இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்து சும்மா சாதாரணமா ஒரு விஷயத்துல தேவனை நம்பி உண்மையா இருந்தேன். கர்த்தர் சொல்றாரு, ஆ பத்தியா, இப்படி எல்லா விஷயத்திலையும் நீ உண்மையா இருக்கணும். எல்லா விஷயத்தையும் நான் உன்னை பார்க்குறேன், நான் உன்னை எப்பவுமே பார்க்குறேன். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தந்திரமா வஞ்சகமா, புரியுதுங்களா, கிரிமினல் மைண்டில் கர்த்தர் ஏதோ எங்கேயோ இருக்கிறாரு யாருக்கும் தெரியாது அப்படின்ட்டு சதி திட்டம் பண்றது பார்த்துருக்கீங்களா? ஆமாம், அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்காகவும் பிளான் போடுறது, இருதயத்தில் கே தவ தவற பரப்புறது, பொய் சொல்றது, வேணுமுனே அவங்கள கெடுக்கணுங்கிறதுக்காக உணர்வு இல்லாமல் தேவன் ஒருவர் இருக்கிறாரு, நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாரு, அப்பா ஒருத்தர் இருக்கிறார், அந்த அதெல்லாம் தெரியவே தெரியாது அவங்களுக்கு. என்னன்னா தன்னுடைய சுய பலத்துல தன்னுடைய மாம்சத்துல தான் நினைச்சதை சாதிக்கணும், செஞ்சு முடிக்கணும். அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்குனாலும் போவாங்க. அப்படி வாழ்கிற ஜனத்தின் மத்தியில ஒரு கூட்டம் கர்த்தரை நம்பி, கர்த்தரையே கெதியா நம்பி அவர் செய்வார் அப்படின்னு நேர்மையான பாதையில, சத்தியத்தின் பாதையில அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு கட்டுப்பட்டு அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளையும் கைகொண்டு வாழ்வாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் உண்மையுள்ள மனுஷங்க. கையை தட்டி. அதனால தான் அவர் பரிபூரண ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். சொல்லுங்க, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், பரிபூரண ஆசீர்வாதங்கள். ஆமென். சும்மா ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதத்துல நிறைய பரிபூரண ஆசீர்வாதங்கள். கையை தட்டி.
ஆமென். அப்படின்னா என்ன அர்த்தம்? வியாதி, வறுமை, வாய்ப்பே இல்லை. குடும்ப பிரச்சனை இல்லவே இல்லை. ஆமாம், பிள்ளைகள், ஒளியமுறை கன்றுகள், நாலு தலைமுறை இஸ்ரேலுக்கு உண்டான சமாதானம். ஆமாம், யோபு மாதிரி சூப்பராக, யோபோட நம்ம டாப்பில் வாழ்வோம். சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு, குறைவில்லாமல் நிறைவான வாழ்க்கை. அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது. கையை தட்டி புதிய உடன்படிக்கையில் அப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது. இன்றைக்கி நீங்களும் வாழ்கிற இந்த பூமியில் அப்படி ஒரு வாழ்க்கை வாழலாம் பிரதர் அண்ட் சிஸ்டர். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் சரீரத்தில் வியாதி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆமாம், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிரச்சனையோடு வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஆமாம், பண பிரச்சனையோடு வாழ வேண்டிய அவசியமே இல்லை. தேவனுக்கு உண்மை இல்லாமல் நம்ம நடந்துட்டு நல்லா இருக்கிற மாதிரி தோணும் டெம்பரரியாக, புரியுதுங்களா? ஆமாம், ஆனால் கஷ்டம் பாருங்க. ஆனால் தேவனுக்கு உண்மையாக இருந்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்ச காலம் கஷ்டப்பட்டது போல தெரியும். ஆனால் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவீங்க. அங்கே தான் வாழ்க்கை இருக்குது. ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்போ இந்த வார்த்தை ரொம்ப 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 முக்கியம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்போ நம்ம செய்ய வேண்டியது அவருக்கு ரொம்ப உண்மையாக இருக்கணும். அப்போ ஒவ்வொரு நிமிஷம் உங்களை பார்த்துட்டே இருக்கிறார். எத்தனை பேருக்கு புரியுது? ஆமாம், அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஒவ்வொரு விஷயத்திலையும் பாருங்க, அவரை நம்பி விசுவாசத்தில் நீங்கள் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்றீங்களே, அதுதான் உண்மையுள்ள வாழ்க்கை.